அன்பு நண்பர்களே, இந்த பழமொழி சொன்னால் ரொம்ப ஒரு நண்பர் எனக்கு கால் பண்ணார் இப்போ. சார் பழமொழி நல்லா இருக்குது சார், அதையே சொல்லுங்க. நல்லா தான் இருக்குது, சொல்கிறேன், நிறைய சொல்கிறேன். அதுக்கு நடுவில் ஒரு கதையை ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீ ஆவீங்க. பழமொழியே சொன்னாலும் சில பேருக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சிருந்தேன். அதனால் அதாவது ஆறுமுக சுவாமி இருக்கார் இல்லையா, முருகக்கடவுள், அவர் மேலே ஒருத்தன் ஏகமான பக்தி. அவங்க வீட்டில் கூட அவனுக்கு வந்து எவ்வளோ வைத்தியம் பார்க்குறாங்க, சரியாகலை. என்னமோ தெரியல, அவனுக்கு வந்து ஒரு மாதிரி மனநிலை பாதிப்பா அல்லது என்னன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருப்பான். ஒரு நாள் நேராக போய் ஆறுமுக கடவுள்கிட்ட உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பயங்கர தியானம். சாமி நீ வந்தாதான் ஆச்சு, இல்லைன்னா நான் எழுந்து போக மாட்டேன், எனக்கு நீ வரணும், என் வீட்டில் வறுமை, எந்த விதமான வசதி வாய்ப்பு கிடையாது, நான் எனக்கு உழைச்சி சாப்பிட்றேன், உழைக்கிறேன், ஆனால் வருமானம் வர மாட்டேங்குது, என்னை ஏமாத்துறானுங்க அப்படி இப்படின்னு ஒரு புலம்ப ஆரம்பித்தோடனே ஆறுமுகர் சுவாமி நேராக வந்துட்டார். வள்ளி தெய்வானையோட ஆறுமுக கடவுள் வந்தாச்சு. வந்த உடனே சாமியே கும்பிட்டான். கும்பிட்டு சும்மா இல்லை இருக்கணும். கேட்டான், ஆறு முகம் வச்சிருக்கீங்களே, ஜலதோஷம் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? ஜலதோஷம் பிடிச்சிச்சு என்ன பண்ணுவீங்க? நீங்க எல்லாம் எந்த இடத்தையும் அமிர்தம் தேப்பீங்க. அவர் சிரிச்சிட்டார். கதை தானே, சிரிச்சிட்டார். சரிடா, என்ன விஷயம் என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை சாமி, இவ்வளோ வேலை செய்கிறேன் சாமி, எங்கள் அம்மாவும் பாவும் இட்லி கடை வச்சு பிழைக்குது, என்னமோ மேலே வர முடியல சாமி, அப்பாவும் இல்லை, எனக்கு யாருமே இல்லை சாமி, அனாதையாக இருக்கிற, நீ தான் கடவுள், நீ தான் எனக்கு செய்யணும், பொருளாதார ரீதியாக வசதி கொடு, ஓரளவுக்கு யாருக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும். உடனே சரி போடா அப்படின்ட்டு ஒரு டம்ளர் ஒரு கிண்ணத்தில் பால் எடுத்து அந்த பாலை குடி, உனக்கு செல்வம் பெருகும். ஒரு கிண்ணத்தில் தேன் கொடுத்து இதை குடித்தா உனக்கு உன்னுடைய நோய் நொடிகள் எதுவுமே இருக்காது அப்படின்னு இவன் பார்த்தான். ரெண்டுத்தையும் கலந்தே குடிச்சிட்டான். ஆறுமுகசாமி பார்த்தாரு, டேய் நீ ஒரு வித்தியாசமான ஒரு புத்திசாலி பையன்டா, உண்மையிலே உன்னை கிறுக்கேன்னு ஊர்ல சொல்றாங்க. இல்லை, நீ நல்ல புத்திசாலி, தேனையும் பாலையும் சேர்த்து குடிச்ச உன் வீட்டில் செல்வம் பெருகும், அறிவு பெருகும், நோய் நொடி அண்டாது, சந்தோஷமாயிரு, கல்யாணம் பண்ணிக்கிடான்னார். பண்ணிக்கிட்டுமா சாமி? பண்ணிக்கோன்னார்.